இதுவரையில் பத்ம விருது வழங்கி கௌரவிக்கப்பட்ட நடிகர்கள் யார் யார் என்பதை பற்றித்தான் இந்த வீடியோ பதிவு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பல்துறையில் சிறந்து விளங்கும் பலரையும் கௌரவிக்கும் வகையிலே பத்ம விருதுகளை இந்திய அரசு வழங்கி கௌரவித்து வருகிறது. இந்த விருதினை தமிழ் நடிகர்கள் பலர் பெற்றிருக்கிறார்கள். நடிகர் சிவாஜி கணேசன் தான் பத்ம விருது பெற்ற முதல் தமிழ் நடிகர். தமிழ் நடிகராக அப்போதே தேசிய அளவில் பல அங்கீகாரங்களை பெற்றவர். இப்படி சினிமாவுக்கு இவர் கொடுத்த அளப்பரிய உழைப்பை பாராட்டி 1966ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து 1984ஆம் ஆண்டு பத்ம விபூஷன் விருதும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. எம்.கே. ராதா இவர் சுதந்திரத்துக்கு முன்பிருந்தே தமிழ் சினிமாவில் இயங்கி வந்த நடிகர். தொடர்ந்து பல்வேறு தேசப்பற்று மிக்க கதாபாத்திரங்களில் நடித்த இவரை 1973இல் பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவித்தது இந்திய அரசு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சினிமாவுக்கு ஆற்றிய அளப்பரிய பங்களிப்புக்காக பத்ம பூஷன் விருது, பத்ம விபூஷன் விருது இரண்டு விருதுகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. 2000ஆம் ஆண்டு பத்ம பூஷன் விருதும் 4 தசாப்தங்களாக சினிமாவில் ஜொலித்த பலருக்கு ரஜினி ஒரு ஊக்கமளிப்பவராக இருந்தார் என்பதை பாராட்டி 2016இல் இவருக்கு பத்ம விபூஷன் விருதும் வழங்கப்பட்டது. Kamal Haasan இன் பன்முக திறமையை பாராட்டி பத்மஸ்ரீ விருதும் பத்ம விபூஷன் விருதும் வழங்கப்பட்டிருக்கிறது. 1990இல் பத்மஸ்ரீ விருதும் 2014ஆம் ஆண்டில் பத்ம விபூஷன் விருதும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஜெமினி கணேசனை பொறுத்தவரை அன்றைய காலத்தில் ஹீரோயிசம் சார்ந்த கதாபாத்திரங்களில் நடிக்கவே பல நடிகர்கள் கவனம் செலுத்திக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இவர் காதல் ரசம் வழியக்கூடிய கதை களத்தை தேர்வு செய்து நடித்து அதில் வெற்றியும் கண்டார். இவர் சினிமாவுக்கு கொடுத்த உழைப்பை பாராட்டி 1971இல் பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. விவேக் கடந்த 2009இல் இவருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. சினிமாவில் வரும் நகைச்சுவை என்று இல்லாமல் அதன் ஊடாக சமூகம் சார்ந்த கருத்துக்களை பரப்பினார் என்பதை பாராட்டி இந்த விருது அவருக்கு வழங்கப்பட்டது. பிரபுதேவா இந்தியாவின் மைக்கேல் ஜாக்சன் என்று சொல்லும் அளவுக்கு சினிமாவின் நடனத்துக்கு இவர் பல பங்களிப்புகளை செய்திருக்கிறார். இந்த பங்களிப்பை பாராட்டி 2019இல் பத்மஸ்ரீ விருது அவருக்கு வழங்கப்பட்டது. விஜயகாந்த் கேப்டன் மறைந்ததன் பிறகுதான் இவருக்கு இந்த விருது அறிவிக்கப்பட்டது. சினிமா, அரசியல் என இரண்டு துறைகளுக்கும் இவர் ஆற்றிய பங்களிப்பை பாராட்டி 2024இல் பத்மபூஷன் விருது இவருக்கு வழங்கப்பட்டது. இவர் சார்பிலே மனைவி பிரேமலதா இந்த விருதினை பெற்றுக் கொண்டார். மனுஷனா பிறந்தா ஏதாவது சாதிக்கணும். வெற்றி பெற விரும்பினால் வெளி சூழ்நிலைகளை கட்டமைப்பதற்கு முதல் உங்களை நீங்களே கட்டமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற சத்குருவினுடைய வாசகத்தோடு இந்த வீடியோ பதிவை முடிச்சுக் கொள்றேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.